சகஸ்ரநாமத்தில் முன்னூற்றி எண்பத்தி ஓராவது நாமாவளி காரணம் அப்படின்ற நாமாவளி. இந்த நாமாவளிக்கு ஆழ்வார் ஆச்சாரியர் பெரியோர் சொல்கிற விளக்கம் என்னன்னா, புலன்கள் செயல்படுவதற்கு காரணமானவர் அப்படின்னு சொல்லி நிறுத்துறா. வேற ஒரு இடத்துல சொல்ல வரச்சே கருவிகையும் காரணமும் இயக்குபவனுமாக செய்பவனும் அவனே அப்படின்னு சொல்லி நிறுத்துறா. மொத்தத்தில் ஐம்புலன்கள் வேலை செய்யணுமானா அதுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் வேணும். இதை நான் அனுகிரகம் பண்ணினாதான் பக்தர்கள் எல்லாரும் நன்னா இருப்பா அப்படின்னு சொல்கிறது தான் இந்த நாமாவளி. இந்த நாமாவளியின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, பூலோகத்திலே ஒரு பக்தன் வாழணுமானா பெருமாளுடைய அனுகிரகம் வேணும். பெருமாளுடைய அனுகிரகம் வேணும்னா அவன் தர்மத்தின் வழி நடைபெறணும். அப்போ தான் ஐம்புலனும் வேலை செய்யும்.